வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். புதிய சனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றார். ரணில், சஜித் இணைந்து செயலாற்ற ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானம். மாகாண சபை தேர்தலை நடத்தி மத்திய அரசாங்கத்தின் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதே முக்கியத்துவமானது. மஹிந்த தேசப்பிரிய. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்தியாவின் வளர்ச்சிக்கு தொழில்நுட்பமே அடித்தளம், பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு. விரிவான செய்திகள். நாட்டின் சனாதிபதி என்ற வகையில் என்னிடம் ஒரு தலையாய பொறுப்பு இருப்பதாக நான் நம்புவதோடு இந்த சவாலை வென்றெடுப்பதற்காக எல்லாச் சந்தர்ப்பங்களிலும் செயலாற்றுவதற்காக என்னிடம் கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பினை நான் முறைப்படி ஈடேற்றுவேன் என்பதை இந்த சமூகத்திற்கு நிரூபித்துக் காட்டுவேன் என்று புதிய சனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். செப்டம்பர் 21ஆம் திகதியன்று நடைபெற்ற நிறைவேற்று அதிகாரம் கொண்ட சனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் சனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க பிரதமர நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய முன்னிலையில் சனாதிபதி செயலகத்தில் வைத்து இன்று திங்கட்கிழமை பதவிப்பிரமாணம் செய்து கொண்டார். மிகவும் எளிமையான முறையில் நடைபெற்ற இந்த பதவிப்பிரமாண வைபவத்தில் மத தலைவர்கள் ஆசீர்வாதம் வழங்கினர். பதவிப்பிரமாணத்தின் பின்னர் உரையாற்றும் போதே சனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னாள் சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுடனான சந்திப்பு இன்று மாலை இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியை இணைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இரு கட்சிகளும் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என பொதுமக்கள் விடுத்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஒன்றிணைய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஏனைய கட்சிகளுடனும் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர் மேலும் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன மற்றும் தலதா அத்துகோரள ஆகியோரும் கலந்து கொண்டனர். பாராளுமன்ற தேர்தலை விட மாகாண சபை தேர்தலை நடத்தி மத்திய அரசாங்கத்தின் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதே முக்கியத்துவமானது. எனவே 13 அல்லது 13+ என்பதற்கு அப்பால் முதலில் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தாம் ஸ்திரமாக உள்ளதாக முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்தார். இராஜகிரியவில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதியின் உரைக்கமைய பாராளுமன்றம் ஓரிரு தினங்களுக்குள் கலைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒக்டோபர் 26ஆம் திகதி எல்பிட்டி பிரதேச சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைத்ததன் பின்னர் 52 அல்லது 66 நாட்களுக்குள் பொதுத் தேர்தல் நடத்தப்படும்.
பாராளுமன்றத்தை கலைப்பதாக அறிவிக்கும் வர்த்தமானியில் வேட்புமனு தாக்கலுக்கான தினத்தையும் தேர்தலுக்கான தினத்தையும் குறிப்பிட வேண்டியதில்லை. அதாவது இவ்வாரம் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் டிசம்பர் முதல் வாரத்துக்குள் நிச்சயம் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தற்போதுள்ள பாராளுமன்றத்துக்கும் மக்கள் ஆணை கிடையாது. எனவே இந்த பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொதுத் தேர்தலொன்று நடத்தப்பட வேண்டும். அதேவேளை உள்ளூராட்சி மன்றத் தேர்தலையும் நடத்தி மக்களின் வாக்குரிமையை உறுதிப்படுத்த வேண்டும். தற்போது மாகாண சபைகளும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பிலும் அவதானம் செலுத்த வேண்டும். ஒக்டோபர் 1ஆம் திகதியிலிருந்து அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதற்காக நாம் முன்னிற்போம். 13வது திருத்தமா அல்லது 13 பிளஸா என்பது இரண்டாம் பட்சமாகும். ஆனால் மத்திய அரசாங்கத்தின் அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதில் நாம் ஸ்திரமாக உள்ளோம் என்றார். வடமாகாண ஆளுநர் PSM Charles தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதுடன் தனது ராஜினாமா கடித்ததை சனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதேவேளை மத்திய மாகாண ஆளுநர் லலித் கமகே அவர்களும் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்தியாவின் வளர்ச்சிக்கு தொழில்நுட்பமே அடித்தளம் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் கூகுள், அடோபி உள்ளிட்ட 15 பன்னாட்டு நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி நேற்று முன்தினம் கலந்துரையாடினார். அப்போது அவர் பேசியதாவது: 21ஆம் நூற்றாண்டை தொழில்நுட்பம் வழி நடத்துகிறது. வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இலக்கு நிர்ணயித்து உள்ளோம். இந்த லட்சிய பாதையில் அதிவேகமாக முன்னேறி வருகிறோம். இந்தியாவின் வளர்ச்சிக்கு தொழில்நுட்பமே அடித்தளமாக அமைந்துள்ளது. உயிரி தொழில்நுட்பம், மருந்து உற்பத்தித் துறையில் உலகத்தின் முன்னோடியாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளன. உலகம் எதிர்கொண்டிருக்கும் பல்வேறு சவால்களுக்கு இந்தியா அமெரிக்காவால் சிறந்த தொழில்நுட்ப தீர்வை வழங்க முடியும். ஒரு மனிதருக்கு முதுகெலும்பு முக்கியமானது. இதேபோல தொழில்நுட்பத்தின் முதுகெலும்பாக சிப் விளங்குகிறது. ஒரு காலத்தில் 5G தொழில்நுட்பத்தில் இந்தியா பின்தங்கிய நிலையில் இருந்தது. இப்போது 5G தொழில்நுட்பத்தில் முன்வரிசைக்கு முன்னேறி உள்ளோம். அடுத்த கட்டமாக செமிகண்டக்டர் துறையில் அதிதீவிர கவனம் செலுத்தி வருகிறோம். இந்த துறையிலும் உலகத்தின் முன்னோடியாக உருவெடுப்போம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.